sumanthiran அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றேன், இதற்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்று
இளங்குமரன் அவர்கள் sumanthiran அவர்களை கடுமையாக தாக்கி விமர்சனம் செய்தார்.
வந்து விளங்கும் அவர்கள் சொல்லிய ஒரு விஷயத்த சொல்றார். வந்து உண்மையிலேயே இந்த கர்த்தால வந்து வச்சிருக்க தேவையில்லை, அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது.
நாங்கள் செய்யாத கர்த்தாலா
நாங்கள் கர்த்தால
அவர் முதலாக அப்படி கேட்கிறார்.
கரையை
இயலுமாக இருந்தால் உங்களுடைய பேர பிள்ளைகளை கொண்டு வந்து வடக்கு கிழக்குல வந்து படிப்பிக்க இயலுமா? அங்கே சொல்றேன்னா நீங்க வடக்கு கிழக்குல தான் கர்த்தால செய்து மக்களை கஷ்டப்படுத்துறீங்க. தேவையில்லாததுக்கெல்லாம் கர்த்தால் கர்த்தால் கர்த்தால்னு பக்கத்து வீட்டு பிள்ளை கஷ்டப்படுது, உண்ட பிள்ளையும் கொஞ்சம் கஷ்டப்படுத்து அப்படி சொல்ல இயலாது. அரசியல் பிரதிநிதிகள் மக்களுடைய வரிப்பணங்களில் வாழ்பவர்கள் மக்களுக்கு விசுவாசமாக இருக்கு.
மக்களுக்கு முன்மாதிரி ஜேவிபியினர் சார்ந்து சில கர்த்தாக்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஏதோ ஒரு வகையில தேவைக்காக முன்னெடுக்கப்பட்ட கர்த்தாக்கள் என்ற
அவர்கள் செய்தால் தேவை, நாங்கள் செய்தால் தேவையில்லை. இப்ப
sumanthiran அணி, sritharan அணி என்று இந்த அணிகளுக்குள்ளேயே சில கூட முதலமைச்சர் வேட்பாளரா கட்சியை தீர்மானிக்க வேண்டாம், அவர் தானே கட்சியை நடத்துறார்.
விருப்பமாக இருக்கு, நான் முதலமைச்சர் ஆகலாம். தன்னுடைய
இல்லை, உதாரணத்தில் அவர் கட்சியில இருக்கிறார்.
அமைச்சு பதவி தேடி வந்தது, பிரதமர் பதவி கூட தேவை. நான் பதவிக்காக ஆசைப்படுபவனாக இருந்தால் நான் இந்த பதவிகளை எங்களுக்கு அரசாங்கத்துடன் சேர்ந்து செயற்படக்கூடாது என்பதற்காக மட்டுமே.
வணக்கம் மகின், முஸ்பாத்தி சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் sumanthiran அவர்களை கடுமையாக தாக்கி விமர்சனம் செய்திருக்கிறார்.
சரி, அதை விடு. 15ஆம்
குறிப்பாகவே தமிழரசு கட்சியே அவர் ஒரு விமர்சனம் தான் செய்திருக்கிறார் என்றால் சொல்லலாம்.
சரி, அதுவும் பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த 15ஆம் தேதி கர்த்தால் பெருமடுப்பில் இடம்பெற இருக்கின்றது.
இல்லை, திகதி மாற்றப்பட்டு விட்டது 18ஆம் தேதிக்கு.
இல்லை,
அதற்கான காரணங்கள் என்ன, ஏன் மாற்றப்பட்டது என்றதையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி கொஞ்சம் கேட்போம்.
சரி, முதலாக இதை கேட்போம். இளங்கோமரனை கேட்போமா இல்லாடி
நாங்கள் அந்த ஹர்த்தாலை பற்றி முதலாவது.
கர்த்தால பேர் கேட்போம். கர்த்தால் வந்து மன்னார் மறைமாவட்ட ஆயர் இல்லத்திலிருந்து குருமுதல்வர் தமிழ்நேசன் அவர்கள்.
இந்த harththar வந்து நாங்கள் மதிக்கிறோம், அந்த இது வந்து அவசியமான ஒரு விடயம், உணர்வு மிக்க விஷயம். ஆனால் மடுமாதாவின் இறுதி நாளில் பல லட்சக்கணக்கான மக்கள் வடக்கில் இருந்தும் சரி, தெற்கில் இருந்தும் சரி, கிழக்கில் இருந்தும் சரி, எல்லா திசையிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் வருகை தருகின்ற நேரத்தில் நீங்கள் harththar அனுஷ்டிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தாண்டி அதுக்கு மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயம்.
ஏனென்றால் மக்கள் பெருமடுப்பில் அந்த இடத்துக்கு போவார்கள். அப்ப அதுல நடக்க பிறகு அந்த மக்கள் பங்கெடுப்பு இல்லை என்ற ஒரு விஷயம்
மக்கள் கர்த்தா ஒன்று இதில் வந்து கர்த்தால் ஏற்றுக்கொள்வார்களா என்ற, கத்தோலிக்க மக்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்வார்களா என்றதான் முதலாவது ஒரு கேள்வி. ஏனென்றால் இதில் வந்து மக்கள் மீது நாங்கள் பிழை சொல்ல இயலாது. ஏனென்றால் நேர காலம் அறிந்து நீங்கள் சில விஷயங்களை செய்யணும். அதே நேரத்தில் வந்து பக்தர்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம் இந்த harththar. இவருடைய அந்த திட்டமிடல் இல்லாத ஒரு harththar என்று நாங்கள் இதை பார்க்கிறோம்.
என்ன ஏன் திட்டமிடலை என்றால், இப்ப குறிப்பிட்ட மக்கள் இதுக்கு சேராட்டிக்கு மக்கள் இதற்கு ஆதரவில்லை என்ற
ஆதரவில்லை என்று நீங்கள் ஒரு பக்கத்தில் சொல்லலாம்.
அதுதான் காரணம். அவர் இன்னொரு முக்கியம், குரு முதல்வர் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். யுத்த காலத்தில் கூட அரசாங்க தரப்பும் சரி, விடுதலை புலிகள் தரப்பும் சரி, மடுமாதாவின் அந்த திருப்பலிகளையோ அல்லது திருவிழாக்களை தடை செய்யும் விதமாக எந்த ஒரு செயற்பாடுமே அவர்கள் செய்ததில்லை.
தடை செய்ய முடியல, அதுக்கு
யுத்தத்தின் போது கூட இது நடைபெற்றது.
தடை செய்ய முடியாது. ஆனால் அதுக்கு இடையூறு விளைவிக்கும் செயற்பாடுகள் செய்யும்.
இடையூறே விளைவிக்கல என்ற ரீதியில் தான் அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். அப்ப இவ்வாறான சூழ்நிலையில நீங்கள் வந்து இவ்வாறு செய்வது மிகவும் கண்டனத்துக்குரிய விடயம் என்று அவர் சொல்றார்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் அவர் இந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, யாருண்டா இந்த sumanthiran அவர்கள் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார், இதற்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்று தன்னுடைய முகவழி புத்தகத்திலும் இந்த பதிவை போட்டிருந்தார்.
அவர் தான் சொல்லி கொண்டிருக்கிறார் போல இருக்கு. சரியா?
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் அண்மையில் ஒரு செய்தியில வர்த்தக சங்கத்தின் முக்கியமான ஒருவர் அந்த குறிப்பிட்ட ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்ட போது நாங்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், ஏனென்றால் இது பிரியோசனம் இல்லாத ஒன்று, தேவையற்ற
பிரியோசனம் இல்லை, தேவையற்றதுன்னு சொல்றதை விட பிரியோசனம் இல்லை, நீங்க செய்கிற முறைகள் வந்து பிரியோசனம் இல்லை என்று தான் அவர் சொல்றார்.
முறையில் பிரியோசனம் இல்லை. அதால வந்து இது ஒரு அரசியல் ரீதியான விஷயமாக அரசியல் மயப்படுத்தப்படும் என்றதால நாங்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை.
இந்த இடத்துல நாங்கள் இளங்குமரன் எம்பியை கொண்டு வரலாம். அப்ப நேற்று நடந்த ஊடக சந்திப்பின் போது அவர் பல விடயங்களை பற்றி சொல்லுகிறார்.
கொண்டு வாங்க,
நாங்கள் செய்யாத கர்த்தாலா
நாங்கள்
அவர் முதலாக அப்படி கேட்கிறார்.
முழுடா கதையை
அவர் ஒரு கதையோடு கேட்டுட்டு இல்லை சொன்னதில் சில விடயங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களும் இருக்கு. குறிப்பாக sumanthiran அவர்களுக்கு தாக்கி கதைத்தார். ஆனால் அவருடைய பெயர் பயன்படுத்தவில்லை. உங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் தெற்கில் வந்து சந்தோஷமாக பெரிய பெரிய எல்லாம் படித்து வசதியாக வாழ்கிறேன். அப்போ இங்கே வடக்குல கிழக்கில் இருக்கிற மக்கள்லாம் கஷ்டப்படுது. அப்போ ஏழுமாக இருந்தால், உங்களால் ஏழுமாக இருந்தால் உங்களுடைய பேர பிள்ளைகளை கொண்டு வந்து வடக்கு கிழக்கில் வந்து படிப்பிக்க இயலுமா? அங்கே இருக்கிற கல்வி நிலையங்களை கொண்டு வந்து உங்களோட பிள்ளைகளை சேர்க்க இயலுமா என்ற ஒரு சவால் விடுக்கிறார்.
யார் யார் எங்கெங்க சேர்க்கணுன்ற அவருடைய உரிமை இருந்தாலும் கூட அரசியல் பைப்பின பயணிக்கிறவர்கள் வந்து அவர்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வடக்கு கிழக்குல தான் கர்த்தால செய்து மக்களை கஷ்டப்படுத்துறீங்க, தேவையில்லாததுக்கெல்லாம் கர்த்தால் கர்த்தால் கர்த்தால்னு சொல்றேன். இது தேவையில்லாத விடயங்கள் நாங்கள் சொல்ல வரையில அவர் சொன்ன விடயத்தை சொல்றேன். கர்த்தால் கர்த்தால்னு சொல்லி மக்களை கஷ்டப்படுத்துறீங்க, யாவு உண்ட கர்த்தா அந்த ரீதியில் அவர் சொல்லியிருக்கிறார்.
அப்ப இதுல என்ன விஷயத்தை நான் பார்க்கணும்டா, அவர் தன்னுடைய பிள்ளைகளை எங்க படிப்பிச்சிருக்கலாம்ன்றது வந்து வேறு விடயம். சரி, அது ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கும். சில இதில் உண்மையிலே எல்லாரும் முன்மாதிரியாக இருக்கணும் இல்லையே
பிள்ளைகள் வந்து எங்கேயும் படிப்பு அது என்ன தந்தையை நாங்கள் பார்த்து சொல்ல இயலாது.
படிக்க
ஒரு தவறான கருத்தை நாங்கள் பார்க்கணும். ஏன்னா தந்தையை பார்த்து சொல்ல இயலாது, பக்கத்து வீட்டு பிள்ளை கஷ்டப்படுது, உண்ட பிள்ளையும் கொஞ்சம் கஷ்டப்படுத்து அப்படி சொல்ல இயலாது தானே.
அப்படி சொல்ல இயலாது. ஆனால்
ஆனால் அரசியல் பிரதிநிதிகள் மக்களுடைய வரிப்பணங்களில் வாழ்பவர்கள் மக்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் என்ற விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
மக்களுக்கு முன்மாதிரியா இருக்கும்
இளங்குமரன் அவர்கள் இந்த உதாரணத்தை தவிர்த்து இந்த விஷயத்தை சொல்லியிருந்தால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதா.
சொல்லியிருக்கலாம். சரி, அதுல இருந்து விளங்கும் மன்னர்கள் சொல்லிய ஒரு விஷயத்த சொல்றார் வந்து உண்மையிலேயே இந்த கர்த்தால வந்து வச்சிருக்க தேவையில்லையாண்டு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. இராணுவத்தினர் கை செஞ்சிருக்கின்ற விஷயத்தை
இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்க ஒரு சில சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. விசாரணைகள் சரியான முறையில் செல்கிறது. இந்த கர்த்தால் தேவையற்ற கர்த்தாலா, நாங்கள் செய்யாத கர்த்தாலா என்ற இதெல்லாம் அவர் அந்த இதை கேட்கிறார்.
கெத்து கெத்து நாங்க செய்யாத கத்தாலா
அப்படி ஒரு விடயத்தையும் கேட்கிறார். அதுக்கப்புறம் முக்கியமாக பல விடயங்களை பற்றி சொல்லியிருக்கிறார். குறிப்பாக என்ன சொல்லுங்க நீங்களே, இல்லாட்டி நானே பேர் சொல்லி வீடியோ எடிட் பண்ணேங்க, நீங்க எல்லாத்தையும் காய்ச்சிருக்கிறீங்க.
அதில் நீங்க பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இல்லை, நீங்களே சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
அவர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கார் இளங்கோமன் என்று பார்த்தீங்கன்னா, முன்னைய காலகட்டங்களில் இந்த ஜேவிபியினர் சார்ந்து சில கர்த்தாக்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அது ஏதோ ஒரு வகையில் தேவைக்காக முன்னெடுக்கப்பட்ட கர்த்தாக்கள் என்ற பொருள் கூட பேசியிருந்தார்.
அவர்கள் செய்தால் தேவை, நாங்கள் செய்தால் தேவையில்லை. இப்போ இது எங்களுக்கு இந்த பிரச்சனை இந்த திகதி தான். இந்த திகதியால் தான் அந்த கர்த்தாலை நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மற்றது திகதியை தாண்டி எல்லா கட்சியினரையும் இணைக்கவில்லை. தமிழ் மக்களுடைய பங்களிப்பு இதில் இருக்க போகிறதா, அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்க போகிறது, இது ஒரு கட்சி ரீதியான ஒரு கர்த்தாலாக தானே பார்க்கப்படுகிறது என்றுதான் எங்களுடைய விமர்சனம். ஆனால் இந்த கர்த்தால் தேவையா இல்லையா என்பது வந்து அடுத்த கட்டம்.
அப்போ அதில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்டா, இப்போ இந்த விடயத்தில் வந்து பலர் பல விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த குருமுதல்வர் சொன்னதாக இருக்கட்டும், மற்றும் கர்த்தால் சம்பந்தமாக இந்த வர்த்தக சங்கத்தினர் சொன்னதாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கட்சிக்குள்ளேயே சில குழப்பங்கள் இருக்கின்றது. இந்த
ஏற்கனவே இரு அணிகள் இருக்கிறதை நாங்கள் காண்கிறோம்.
sumanthiran அணி, sritharan அணி என்று இந்த அணிகளுக்குள்ளேயே சில குழப்பங்கள் இருக்குது, சில கட்சி சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. அண்மையில இந்த sumanthiran மேலே முன்னெடுக்கப்படுற விமர்சனம் சம்பந்தமாக sumanthiran அவர்கள் தன்னுடைய பாட்காஸ்ட்ல
தன்னுடைய புதுசாக ஒரு சேனல் தந்து, இது புதுசு இல்லை பழசு தான், ஆனால் அண்மையில் தான் அந்த வீடியோக்கள் ஃபேமஸ் ஆகி வருகிறது.
பழைய சேனல் புதிய வீடியோ.
அதில் வந்து அவர் சொல்கிறார், அவரிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது, உங்களுக்கு எஸ்டிஏ பாதுகாப்பு தரப்பட்டதா, இராணுவ பாதுகாப்புன்னு. அவர் சொல்கிறார், இராணுவ பாதுகாப்பு வைத்துக்கொண்டு தான் நீங்கள் இராணுவத்துக்கு எதிரான போராட்டம் செய்ய போகிறீர்களா என்று கேட்க, அது இராணுவ பாதுகாப்பு அல்ல, அது வந்து போலீஸ் பிரிவில் இருக்கின்ற அதிரடிப்படை அந்த ரீதியில் அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்.
நான் போலீஸ் பாதுகாப்பு தான் வச்சுக்கேன், ராணுவ பாதுகாப்பு இல்லை. நாங்கள் இப்போ ஏதாவது
சிறப்பு படையணி போலீஸில்
முறைப்பாடுனாலும் போலீஸ்கிட்ட தான் போகணும் என்ற விஷய பொருளை வச்சுக்கிறேன்.
ரீதியில் அவர் அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அடுத்தது வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்டது மாகாண சபை தேர்தல் சார்ந்து. அப்போ அவருடைய கருத்தும் பார்க்கும்போது மாகாண சபை தேர்தலில்
துப்புக்குளிரின்னு குதிக்க போறார்
முதலமைச்சர் அவர்தான் என்றதுக்கு அவருடைய விருப்பமாக இருக்கு, நான் முதலமைச்சர் ஆகலாம்.
முதலமைச்சர் வேட்பாளரா போக போறார். நீ மக்களுடைய ஆதரவு வச்சோன்னு தான் முதலமைச்சர்.
அடுத்த சொல்லுவோம், அவர் முதலமைச்சர் ஆவதற்கான விருப்பம் இருக்கு என்ற ரீதியில் அவர் கதைத்திருந்தார். ஆனால் அவர் அதுக்கு சொல்றார், கட்சி நான் முதலமைச்சர் வரணும்னா கட்சி தீர்மானிக்கணும், நான் வேட்பாளர் அனுக்கணுமா இல்லையா, மக்கள் வாக்களிக்கணும் முக்கியமாக. அப்ப ஏதாவது நடந்தால் தான் நான் முதலமைச்சர். ஆனால் என்னட்ட ஆளுமை இருக்கு, நான் செய்து காட்டுவேன் என்ற ரீதியில் தன்னுடைய
கட்சி தீர்மானிக்க வேண்டாம், அவர் தானே கட்சி நடத்துறார். இல்லை, அதான் உதாரணத்தில் அவர் கட்சியில இருக்கிறார் என்ற வகையில் அப்படி சொல்லுவார், செயலாளர் என்ற வகையில்.
அவர் என்னன்னா இப்போ எனக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு பதவி இருந்தாலும் செய்து காட்டுவேன், நான் செய்யக்கூடிய கட்ஸ் இருக்குன்ற ரீதியில் தன்னுடைய கருத்து.
செய்யக்கூடிய ஆள் தான் செஞ்சு காட்டுவார் அப்படின்னு
முதலமைச்சர் ஆவதை சொல்லி முதலமைச்சர் ஆனப்புறம் அவர் மக்களுக்கு சேவை செய்வாராம். அப்படி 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 கதைத்திருந்தார்.
சொல்லிட்டு பாப்போம் தொடர்ந்து இந்த விஷயங்கள் எப்படி போகின்றது, யார் முதலமைச்சராக வர போகின்றது. இன்னொருவர்
அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயங்களை மறந்து விட்டீர்கள். அப்ப அவர் கூறும்போது சொன்னார், அந்த தனக்கு அமைச்சு பதவி தேடி வந்தது, பிரதமர் பதவி கூட தேவை.
என்ன சொல்லுங்க, சரி.
நான் பதவிக்காக ஆசைப்படுபவனாக இருந்தால் நான் இந்த பதவிகளை ஏற்றுக்கொண்டிருப்பேன். எங்களுக்கு அரசாங்கத்துடன் சேர்ந்து செயற்படக்கூடாது என்பதற்காக மட்டுமே நாங்கள் இந்த பதவிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் சொல்லியிருக்கார்.
ஜேவிபி கூட சொல்லியிருந்தது, அன்ரோ மாரசநாயக்க கூட ஒரு காலத்தில் சொல்லி
அந்த ரணில் அவர்களை பிரதமராக கொண்டு வருகின்ற காலத்தில் sumanthiran அவர்களுடைய பேர் தான் அடிபட்டது. அப்ப நாங்கள் உங்களை தான் கொண்டு வர விருப்பப்பட்டேன் என்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கிறாராம். அதே நேரத்தில் அந்த ஜனாதிபதி election வந்ததானே அண்மையில், அப்போ கூட ஜேவிபி வந்து கேட்டிருந்தா உங்களுக்கு நான் முக்கியமான அமைச்சு பதவிகள் அதால் தாரேன், நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்கள்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்பயே மாட்டேன் இருக்கிறாரா.
மாட்டேன் வேணா அப்படி நின்றா என்ன நான் தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது யாரை கொண்டு இருக்கீங்க சும்மா?
அதே நேரத்தில் நல்லாட்சி காலத்தில் கூட தன்னுடைய பெயர் பட்டியல் முதன்மையில் இருந்தது என்னத்துக்கு அமைச்சர் பதவிக்கு. அப்ப கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை?
ஏன் ஏன் ஏன்
ஏற்றுக்கொண்டால் நாங்கள் அரசாங்கத்தோடு சேர்ந்து செயற்படுபவர்களாக மாறிவிடுவோம். அதனால் தான்
மக்களுக்கு எங்கட மக்கள் தமிழ் மக்கள் சார்ந்த அபிலாஷைகள் நிறைவேற்ற முடியாம போயிடும்.
நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். அப்ப
இப்ப சரியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இல்ல அப்படி சொல்லியிருக்கலாம், இதுல
அவர் சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லியிருக்கலாம். அப்ப இவ்வாறு தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார்.
சொல்லியிருக்கார். இப்படியாக தொடர்ந்து அந்த பொட்காஸ்ட்லேயும் பல விஷயங்கள் பேசப்பட்டது. சரி, இது தமிழ் அரசியல் பரப்பு விட்டு தென்னிலங்கை அரசியல் பரப்பு வந்தால் தென்னிலங்கை அரசியல் பரப்புல வந்து அண்மையில் ஒரு பிரதி அமைச்சர் மேலே ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக. அதில் வந்து ஆளுங்கட்சியினர் சார்ந்து சொல்லியிருக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தத்தில் வந்து குறிப்பாக நீங்கள் தேவையில்லாமல் எங்களை உள்ளுக்க ஈர்க்க பார்க்கிறீங்க. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி சஜித் தரப்பினர் கூட மஹிந்த ராஜபக்ச அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் முதல் சம்பந்தப்பட்டிருப்பேன்னு சொல்லி அவரை காப்பாற்ற முயற்சி செய்தோன்ற கேள்வி எங்க கேட்டுங்கினால். சரி, அதை விட்டு அடுத்த பிரதமர் தொடர்பான சர்ச்சை ஒன்று எழுந்திருந்தது.
தெரியா நீங்க சொல்லாம இது புதுசா நீரே கதைக்கிறீர்கள்.
பிரதமர் சர்ச்சையிட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களை விட்டு பிமல் ரத்நாயக் அவர்கள் பிரதமர் ஆக்க போறோம்
அது கனகாலமாகவே நடைபெற்று வருகின்ற சர்ச்சை தான் இப்பொழுது திருப்ப தொடங்கி இருக்குன்னு சொல்லலாம். கடந்த காலங்களில் சொல்ல அவர் ஆளுமையற்ற பிரதமர் என்ற ரீதியில பேசப்பட்டது. ஆனால் நாங்கள் அவருக்கு கொஞ்சம் ஆதரவு தெரிவித்திருந்தோம். இருந்தாக்களோட அவர் பரவாயில்ல, அவர் கொஞ்சம் சிறுவர்கள் மற்றும் பெண்களுக்கு மற்றும் இளைஞர்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். எதையும் எந்த ஒரு விடயத்தை செய்யும்போது அந்த விஞ்ஞான ரீதியான ஆய்வு முறைகளை முன்வைக்கிறார் என்ற ஆதரவு நிலைப்பாட்டை ஜேவிபிக்கு கொஞ்ச நாள் செம்படித்தாங்கள்
மேற்கொள்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது காரணம் என்று பார்த்தீங்கன்னா அவருடைய செயற்பாடுகள், ஆனால் அவருடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனம் அதுக்கு
செயல்பாடு அவருடைய கொள்கைக்கு அதுக்கு ஆதரவு இல்லை. அப்ப இருந்த பிரதமர்களை பார்க்கும்போது அவர் கொஞ்சம் ஆளுமையாக தெரியப்பட்டார். அந்த புது விடயங்களை அறிமுகப்படுத்தியிருந்தார்.
அறிமுகப்படுத்து. ஆனால் அதுபடி செயற்பட்டார்களாண்டா இல்லை.
இல்லை
இந்த இப்போ என்னது பாடசாலைகளுக்கு செல்லக்கூடாது, அரசியல் மயப்படுத்தப்படாது, கோயில்களுக்கு அரசியல் மயப்படுத்தக்கூடாது,
அந்த சில வதந்தியாக கூட இருக்கலாம். அந்த அஞ்சாமர் குலசி நிப்பாட்ட போகின்றோம் அது போன்ற விடயங்கள் வந்து பார்க்க இப்படி நடக்குதாட கைதட்ட தோணுச்சு.
நிப்பாட்ட போறோம்.
பேருந்து பார்த்தா அது ஒன்றுமே இல்லை.
இப்பயும் கொலசிப் செப்டம்பர் மாதம் நடக்க போகுது.
நடக்க போகிறது கொலசிப் என்ற பெயரில் சிறுவர்களை துன்புறுத்துகின்ற
கொலசிப் எழுதும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். கொலசிப் எழுதுகிற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட எக்ஸாமையும் விட உங்களோட அந்த புத்தகச்சமும் கொஞ்சம் குறையும். இனி எக்ஸாம் புறா முடிஞ்சா பிறகு இல்லை அந்த ஆறாம் ஆண்டு புத்தகம்.
ஒரு புத்தகமாக கூடும் இல்லை எக்ஸாம் அப்புறம் பேருந்து அந்த புத்தகம் ஆறாம் ஆண்டுக்கு போவோம். ஆறாம் ஆண்டு பெரிய புத்தகங்கள், தேவையில்லாத பாடங்கள், தேவையில்லாத கட்டுக்கதைகளை சுமந்து கொண்டு அப்படியே பெரிய பேக் கொஞ்சம்.
ஆனால் எனக்கு என்ன பிரச்சனைடா, எனக்கு உண்மையிலே இந்த ஆறாம் ஆண்டு பாடத்தை விட கொலசிப் தாண்டா கஷ்டமா இருந்தது.
உண்மையாவா?
உண்மையாக கொலசிப் தான் கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரெஷர் மண்டைகள் இருந்தது. பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணணும், இந்த இவன் கூட மார்க்ஸ் எடுத்தவன், இவனை மட்டும் நீங்கள் கூட மார்க்ஸ் எடுக்கணும். என்ன விட இல்லை, இப்போ உதாரணத்துக்கு சொன்னேன், அப்படி சொல்லக்கூடாது.
என்னுடைய சரியா ஓகே. இல்லை, நாங்கள் இருந்த காலத்தோட இப்போ வந்து கொலசிப் வந்து போட்டி பரீட்சையை தாண்டி அது பெற்றோர்களுக்கான ஒரு போட்டியாக மாறிவிட்டது.
பரீட்சையா மாறி இருக்கு.
தங்களுடைய கௌரவத்திற்காக பிள்ளைகளை வந்து மிருகங்கள் மாதிரி நடத்த வளர்த்துட்டாங்க.
உண்மையில அது ஒரு போட்டி பரீட்சை இல்லை, அவர் போட்டி பரீட்சையே இல்லை.
இவ்வாறு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அதை வியாபாரமாக பார்க்க வலுக்கிட்ட பிறகுதான் இந்த குலசிக்கு எதிரான கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டது.
உண்மையில அது போட்டி பரீட்சையே இல்லை. அவளா வயசுல போட்டி பரீட்சை தான்.
அஞ்சாம் ஆண்டு பிள்ளைக்கு என்ன யார் போட்டி?
அஞ்சாம் ஆண்டு பிள்ளைக்கு என்னத்துக்கு போட்டி பரீட்சை?
அங்கே வெளிநாடுகளில் ஏஎல் ஓஎலுக்கே போட்டி இல்லை.
சரி
இப்போ நீங்கள் வந்து அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு சரி என்னதோ செய்கிறீங்க செய்யுங்க.
சரி, ஓகே. இப்படியான
பெரிய மனுஷர்கள் எடுத்த பிளான்.
விடயங்கள் தொடர்ந்து அரசியல் பரப்பில் நடந்து கொண்டே வருகின்றது. அந்த விடயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்காக என்ன செய்யணும்?
muspaththiPolitics channel பாருங்கள், முஸ்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.